ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் நான் Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து இன்றைக்கி இறந்துட்டாங்க. அவரோட ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையணும்னு நம்ம எல்லோரும் வேண்டிக்குவோங்க. அவர் திரையுலகத்துக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய மக்களுக்கு அவர் நிறைய சாப்பாடு போட்டிருக்காரு, நிறைய உதவி செஞ்சுருக்காருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. அவர் சினிமாவில் இருந்த காலத்தில் நான் அவர் கூட நான் நடிக்கலேன்னு இப்போ ரொம்ப கவலைப்படுறேங்க. அப்படி ஒரு படம் ஏதாவது நடிச்சிருந்தா கூட அதை நினச்சி நான் சந்தோஷப்பட்டிருப்பேங்க. எனக்கே இவ்வளோ கவலையாக இருக்குன்னா அவங்க கூடவே இருந்தவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி அவங்க எவ்வளோ பெரிய துக்கத்தில் இருந்திருப்பாங்கன்னு நம்மளை நம்மளால் கண்டிப்பாக உணர முடியுதுங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு தேவையான ஒரு அத்தியாவசியமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தாங்க. அந்த சாப்பாடு அவர் வயிறு நிறையா அவர் சினிமாவில் இருந்த போதும் சரி, அவர் வந்து அரசியலில் இருந்த போதும் நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குங்க. அவர் நம்ம கூட இந்த நாளில் இல்லைனாலும், இந்த உலகத்தை விட்டு அவர் மறைஞ்சாலுமே அவர் இந்த எல்லா மக்கள் மனசுலேயும் அவர் கண்டிப்பாக இருப்பாருங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. நம்ம நியூஸை பார்க்கும்போதே அது பயங்கரமாக இருக்குது. இது இது வந்து உண்மை உண்மையாக இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினச்சிக்கிறேங்க. இது வந்து கனவாக இருக்கக்கூடாதா அப்படின்னு நான் உண்மையாலுமே நான் வேண்டிக்கிறேங்க. ஏன்னா இந்த இழப்பை யாராலையுமே தாங்கிக்க முடியலங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது நண்பர்களே. இப்பேற்பட்ட ஒரு மாமனிதர், உன்னதமான மாமனிதர், வாரி வாரி வழங்கின கடவுள் இப்போ நம்ம கூட இல்லை அப்படின்னாலுமே அவர் கண்டிப்பாக நிறைய மக்கள் மனசில் அவர் கண்டிப்பாக இருப்பார். ஏன்னா அவர் நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்காரு. அதை யாரும் மறக்கவும் மாட்டாங்க, மறுக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி நிறைய படத்தில், நூற்றுக்கணக்கான படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த படத்தை பார்த்தே நம்ம மனசை தேத்திக்க வேண்டியதான், இன்னமும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் சார் நம்ம கூட தான் இருக்கார் அப்படின்னு. ஆனால் எனக்கு இதில் என்ன ஒரு பொறாமைனா, நிறைய பேர் அவர் கூட நடிச்சிருப்பாங்க. ஆனால் நான் வந்து இப்போ சினிமாவில் இருக்கேன். ஆனால் அவர் இருந்த சினிமாவில் இருந்த காலகட்டத்தில் அவர் கூட சேர்ந்து நான் ஒரு படத்துலையாவது ஒரு சீன்லையாவது நடிக்கலையே அப்படின்னு நான் ரொம்ப கவலைப்படுறேங்க. ஏன்னா வாரி வாரி வழங்கியிருக்காரு, வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டிருக்காரு அப்படின்னா அது கடவுளுக்கு சமனாங்க. கடவுளால் மட்டும்தான் அந் அந்த அளவுக்குலாம் உதவி செய்ய முடியும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் கூட நம்ம நடிக்கலையேன்னு உண்மையாலுமே எனக்கு கவலையாக இருக்குங்க. இன்றைக்கி கூட அவர் என்னால் பார்க்க போக முடியல. ஏன்னா அவ்வளோ ஒரு கூட்டங்க, எக்கச்சக்கமான கூட்டம். அந்த கூட்டத்தில் நான் வந்து அவரை பார்க்க போ போ போக முடியுமா என்னன்னு தெரியல. அது வந்து சாத்தியமே கிடையாதுங்க. அதனால தான் இன்றைக்கி நான் அவரை நினச்சி உண்மையாலுமே ரொம்ப வருத்தப்படுறேன். அவர் நடித்த படத்துலையே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னா எனக்கு சொக்கத்தங்கம் படம் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். இந்த படத்தில் அவர் ரொம்ப அழகாக நடிச்சிருப்பாருங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் தன் தங்கச்சி எவ்வளோ பத்திரமா மரியாதையோடு பாதுகாக்கணுமோ அப்படி அழகாக நடிச்சிருப்பார். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் வந்து லேடிஸ்க்கு வந்து அவ்வளோ மரியாதை கொடுப்பார், ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு.
அதெல்லாம் கே கேட்கும்போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. அப்பேர் அவர் பிறந்த இந்த உலகத்தில் நானும் பிறந்திருக்கேன்னு நினைக்கும் போதே உண்மையாலுமே ரொம்ப பெருமையாக இருக்குங்க. அவர் நான் நடித்த அவர் இறந்துட்டாருன்னு சொன்ன உடனே அவர் நடித்த படத்தெல்லாம் பார்த்தேன், நிறைய இன்டர்வியூ பார்த்தேன். அதெல்லாம் கேட்க கேட்க தன் என்னையே அறியாமல் அப்படி ஒரு அழுகை வருதுங்க. நிறைய ஆர்டிஸ்ட் சொல்கிறாங்க, எனக்கெல்லாம் ச வந்த உடனே சாப்பாடு தாமுங்க, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டு இலையை விரித்து எத்தனை கறி நான்வெஜ்ஜில் எத்தனை ஐட்டம் இருக்கோ எல்லாமே அந்த இலை ஃபுல்லாக இருக்கும், அப்படி வயிறு நிறைய சாப்பாடு போடுவார் அப்படின்னு அதெல்லாம் கேள்விப்படும் போதே அப்படி ஒரு மனுஷனை கண்ணால் கூட கடைசியில் பார்க்க முடியலேன்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குங்க. ஏன்னா இந்த கூட்டத்தில் கண்டிப்பாக பார்க்குறது ரொம்ப சிரமங்க, அது லேடிஸு. ஏன்னா அவ்வளோ பா போலீஸ் பாதுகாப்பு, நிறைய பேர் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுட்டு அப்படி அழுகுறாங்க அவரை நினச்சி. அவரோட ஆத்மா நல்ல முறையில் சாந்தி அடையணும். இப்படி ஒரு மனுஷனை இனிமே நம்மளால் பார்க்கவே முடியாதுங்க. அதை நினச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்குங்க எனக்கு.